Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதில் நான் நாலு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. பட்டை ரெண்டு, கிராம்பு ஒரு அஞ்சு பீஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ பட்டை கிராம்பு சோம்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகா ஒரு ஏழு எட்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து காரம் இருக்காது, பிஞ்சு மிளகா தான், அதனால் சேர்த்துருக்கேன். அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா இப்போ வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் கிலோ தக்காளி எடுத்து நல்லா கழுவிட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்தாதே அந்த தோல்லாம் இருக்காது, குழந்தையெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. இப்போ தக்காளியில் உள்ள அந்த தண்ணி நீர் சத்துலாம் நல்லா வத்தணும். இப்போ சும்மா குக்கர் மூடி விசில்லாம் போடாமல் சும்மா மூடி வச்சு நல்லா வத்த விட்டுறலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எடுத்து ஓப்பன் பண்ணி விட்டு மூடி எடுத்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓப்பன்லேயே வேக வைக்கலாம். இப்போ தக்காளியில் உள்ள தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதை சாதனம். கால் கிலோ தக்காளிக்கு அரை கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கப்பில் எடுத்தோம்னா மூணு கப்பு, மூணு கப்புக்கு வந்து ஆறு கப்பு தண்ணி ஊற்றணும். அந்த ரேஷியோவில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நல்லா கொதி வந்த உடனே விசில் விட்டுக்கிறலாம். மூணு விசில் வச்சோம்னா போதும். இப்போ நல்லா கொதிக்கட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம விசில் போட்டுடலாம். மூணு விசில் வச்சோம்னா போதும். இப்போ குக்கரில் உள்ள அந்த விசில்லாம் அந்த ஹீட்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ண பாருங்கள், செம்மையான ஒரு வாசனை இருக்குது. புதிய கொத்தமல்லி போட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா புழு புழுன்னு இருக்குது. சூப்பரான தக்காளி சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.